Hi hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்புஉளுந்து சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லிக்கு போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. 2 இட்லி எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்தில் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. கரும்புள்ளிலாம் ஃபேஸில் இல்லாமல் இருக்கும். முட்டு வலியில் பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி கருப்பு உளுந்து சாப்பிடும்போது முட்டு வலி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கும். வாங்க டேஸ்டியான சுவையான இந்த ஹெல்த்தியான உளுந்து சட்னி எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Pan வச்சுக்கோங்க. ஒரு கப் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இந்த உளுத்தம்பருப்போட அளவு பார்த்திங்கன்னா 75 கிராம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கப்பில் நான் வந்து ஒரு கப் போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி வறுத்தீங்கன்னா சீக்கிரமாக வறுப்படும். அதனால் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா உளுத்தம்பருப்பு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து கருப்பு உளுத்தம்பருப்பு தான் போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து வந்து ரொம்பவும் உடம்புக்கும் ரொம்ப சத்தும் கூட. உங்கள்கிட்ட கருப்பு உளுத்தம்பருப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு, உருட்டு உளுத்தம்பருப்பு கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். கருப்பு உளுந்து வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. 8லேருந்து 10 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து 10 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க.
நல்லா உளுந்து வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்தாக இருந்தால் வறுக்கிறது வந்து நமக்கு தெரியும். இது கருப்பு உளுந்துனால வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், உளுத்தம் பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் தான் கூட நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். 6-7 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு அதையும் போட்டுக்கோங்க. உங்கள் விருப்பம், எக்ஸ்ட்ரா நீங்கள் பூண்டு கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் 6-7 பல் பூண்டு போட்டிருக்கேன்.
2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பழுத்த தக்காளியாக 2 தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சின்ன துண்டு புளி போட்டுக்கலாம். ரொம்பவும் பெருசாக வேண்டாம், லெமன் சைஸ் கூட வேண்டாம். லெமன் சைஸை விட கொஞ்சமாக கம்மியாக புளி போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 2-3 டீஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
ரொம்பவும் போட வேண்டாம், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். தேங்காய் துருவலும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த உளுந்து சட்னி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. ஏன்னா நம்ம கருப்பு உளுந்து போட்டு அரைச்சிருக்கிறதுனால ரொம்பவும் நல்லது. இது வந்து இட்லி தோசைக்கு சாப்பிடும்போதே எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போதும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை ஆற வச்சுட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தும் காஞ்ச மிளகாவும் நம்ம வந்து தூள் பண்ணிக்கணும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஆற வச்சுருங்க.
மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. வறுத்து வச்சுருக்கிற உளுந்து, காஞ்ச மிளகாய், ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு பொடி மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிட்டு வந்ததும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தேங்காவை வந்து இந்த பவுடர் பண்ணியிருக்கிற உளுந்து மிளகாயில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணியை விடாமல் அரைச்சிக்கோங்க. தக்காளியில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாகவும் அரைச்சிக்கலாம்.
இப்போ வாங்க சட்னி தாளிக்க ஒரு பேன் வச்சுக்கலாம்.
சட்னி தாளிக்கிறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க.
கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் நம்ம சட்னியில் போட்டுக்கலாம்.
பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்ச கடுகு உளுத்தம் பருப்பு கொட்டிடலாம்.
டேஸ்ட் என்ன சுவையான கருப்பு உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சுட சுட இட்லிக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.